Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான கிளைமேட்டோட சூப்பரான ஒரு இருபத்தைந்து சென்ட் உங்களுக்கு மிக மிக குறைந்த விலையில் உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலங்க. சேலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டர் தொலைவு தான் வருங்க. அதாவது அயோத்தியாபட்டினம் அடுத்த பெரிய கொண்டாபுரம் பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. அது தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. அருகிலெல்லாம் வீடுகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து அழகாக ஒரு கம்மி ரேட்டில் உங்களுக்கு இந்த இடத்த வாங்கி அருமையான ஒரு வீடு அமைச்சிக்கிட்டு ஒரு போர் ஒன்று போட்டுட்டிங்கனாக்கா சூப்பரான தண்ணீர் கிடைக்கும். அழகாக வசிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. அருமையான இடம். தார் சாலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு டு நூற்றி இருபது அடி லென்த்து வருங்க. அருமையான இடம். அது இயற்கையோட அழகாக சூப்பரான கிளைமேட்டில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல இடங்க. நம்ம சிட்டிக்குள்ளே ஆயிரம் சதுரடி தான் வாங்க முடியும். ஆயிரம் சதுரடி வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தாயிரம் சதுரடி கிடச்சிரும். இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தைந்து சென்ட்டு சேர்த்து டோட்டலாக டுவெண்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இருபது லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அது உங்கள் செட்டில்மெண்ட்டை பொறுத்து நேராக வாங்க, பேசிக்கலாம், பேசி முடிச்சுக்கலாம். அருமையான இடம். உங்களுக்கு சிட்டிக்கு பக்கத்தில். அது இது மாதிரி சின்ன பெட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு கிடைக்காது. கிடைக்கும் போது வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. பாருங்கள், அருமையான லொக்கேஷனில் பாருங்கள், எல்லாமே தார்ஸ் வீடு, ஓட்டு வீடு, இது மாதிரி பாருங்கள். சுற்றிலுமே வீடுகளோட அருமையான லொக்கேஷனில் சூப்பரான இயற்காற்றோட்டமாக நல்ல ஒரு கிளைமேட்டில் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா சேலத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். ரொம்ப பக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபாயில் இடம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள் பாருங்கள் தாரோட ஒட்டியே தான் அமைஞ்சிருக்கு லேண்டு. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரண்டு காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ரெண்டு இருக்குங்க. இந்த சைட்டில் உள்ள செடியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு ஃபென்சிங் போட்டு நீட்டான ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு அருமையாக வசிக்கலாங்க. அதுவும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள ஏரியாவில் அருமையாக லொக்கேட் ஆகிருக்கு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. அதுமாதிரி தார் சாலையில் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. நல்ல இடம், சூப்பராக குடியிருக்க ஏற்ற அருமையான இடம். சென்னை பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். சூப்பரான இடத்துல அருமையான கிளைமேட்டில் லொக்கேஷனாக இருக்குது.
பாருங்கள், வீடியோ முழுமையாக பாருங்கள். இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நேராக வாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட போய் பேசி நல்ல மாதிரி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். பாருங்கள், தார் ரோடு, தார் ரோடுக்கும் லெஃப்ட் சைடு தெரிகிற இடம் தான் விற்பனையில் உள்ளது. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உயரமாகவே இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அருமையான இடங்க, சூப்பரான கிளைமேட்டில் அருமையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னு சொல்லி ரேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறுவாய்க்குள்ளே தாங்க வரும். அதனால் இன்றைக்கி சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டரில் இரநூறுபாய்க்கு லேண்டு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். பாருங்கள், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. நல்ல இடங்க, அனைத்து விதமான பர்பஸ்க்கு ஏற்றது. அதுவும் வீடு கட்டி குடியேறி வசிப்பதற்கு ஏற்ற அருமையான இடம். எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியாவில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. நம்ம தார் ரோட்லேருந்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக அப்படியே நம்ம மேலே ஏறிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.